ஏனே ஏனே கேரளாவிலலாம் தாராளமாக கிடைக்குனே, புதுச்சேரியில் கூட தாராளமாக கிடைக்குனே, இங்கே தானே தடை பண்ணி போட்டிருக்காங்கன்னு. அண்ணே, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியா அண்ணே? நம்ம பசங்கள்லாம் கேட்காங்க. வரேன் வர்றேன் பண்ணுறேன் பண்ணுறேன், நான் அதுக்கு தானே இருக்கேன், பண்ணுறேன் பண்ணுறேன். கள் மக்கள், கள் மக்கள், கள் உணவில் ஒரு, அது ஒரு பகுதி. உணவு உணவு, கள் வந்து உணவு. அதால குடிச்சிட்டு எவன் செத்தான்னு சொல்லு, எவன் செத்தான்னு சொல்லுன்னு. ஒருத்தனும் குடிச்சிட்டு சாவே இல்லை. கள் உணவில் ஒரு பகுதி. நான் இதுக்கு ஒரு வழி பண்ணுவேன், நான் அதுக்கு தானே வந்திருக்கேன். தமிழ் குடி, ஒரே குடி, அதில் ஆதிக்குடி, அந்த குடி, இந்த குடி, எல்லா குடியும் உண்டு. ஆனால் தமிழ் குடி, தமிழ் பேசுவோர் குடி, தமிழ் குடி. இல்லை ஜாதி கிடையாது, அந்த கர்மாந்திரம்லாம் கிடையாது. ஆனால் குடி உண்டு. ஆனால் ஓர்மையின் கீழ் தமிழர் இருக்க வேண்டும். குடி தேசியம் தனியாக பேச வேண்டும், ஆனால் ஓர்மையின் கீழ் இருக்க வேண்டும். இப்படிலாம் யார் பேசுவான்னு பொதுவில் நம்ம நண்பர்கள் கேட்பது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாம் யாரை பற்றி பேச போகிறோன்னு. நம்ம முன்ன நாய் நம்ம சீமானத்தான் பற்றி பேச வேண்டியிருக்கு. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க, 38 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. காரணம் வந்து தலையில் ஒரு கட்டி, அதுக்கு ஒரு ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. அதனால் பண்ணிடுச்சு. பண்ணும் தனியார் ஆஸ்பத்திரியில் இல்லைங்க, கவர்மெண்ட்டு ஆஸ்பத்திரியில் தான் போய் பண்ணினேன். அது நல்லபடியாக பண்ணி நல்லபடியாக தேறி வந்துட்டேன். ஓரளவு நல்லபடியாக தேறி வந்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோக்கள் தொடர்ந்து போடலான்னு நம்புதேன். வேறு பிரச்சனைகள் வந்தால், வேலை சம்மந்தமான வேறு பிரச்சனைகள் வந்தால் அது வேறு விஷயம். இப்போது நம்ம <laughs> மொன்ன நாய் சீமான் பேசியிருக்காங்கள, அதாவது கள் எல்லா பக்கமும் கல்லை திறந்து விட்டுறணும். ஆமாம், கல் குடித்து ஒருத்தனும் செத்தவன் இல்லை. ஆமாம், ஏன்னா இவன் கணக்கு எடுத்து வச்சுருக்கான்ல, இவன் கணக்கில் புலி இல்லை. இவன் கல்லை குடிச்சிட்டு தானே எங்கள் கல்லூரிக்கே போவான். கல் குடித்து அவன் சித்தப்பன் ஒருத்தன் அங்கே கள்ளுக்கடை, கல்லூரி வாசலில் கள்ளுக்கடை வச்சுருப்பான். அதை குடிச்சிட்டு உள்ளே போவான். மாறி வெளியே வந்து குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போவான். எது இந்த மொன்ன நாய் சீமானுக்கு இதுதான் வேலை. இந்த வேலையை தவிர அவன் எதுக்காக கல்லு கல்லுன்னு திரும்ப பேசுகிறான்னா, பனையேறும் வர்க்கம் என்பது வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த வர்க்கம், நான் அந்த சமூகத்தில் இருந்து வந்தவன் அப்படிங்கிறத அந்த நாடார் சமூக வாக்குகளை கவர்வதற்காக அவன் அந்த விஷயத்தை கிண்டி கிண்டி பேசுதான். அப்புறம் இந்த நல்லுசாமியா ஏதோ ஒரு ஆள் இருப்பானே ஒருத்தன், கல் ஏறினா தான் முடியும், கல் ஏறினா தான் முடியும், கல் கடையை திறந்தே ஆகணும்ன்ட்டு குடி சம்பந்தமாகவே பேசிக்கிட்டு அலைவான். அதாவது குடிக்கக்கூடாது, குடி கேடு, அதெல்லாம் சரிதான், அது உண்மைதான். நம்மளும் அதைத்தான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். நாம் ஒருத்தன் வலியுறுத்தி ஒன்றும் ஆக போகிறதில்ல. வீட்டுக்கு ஒரு குடிகாரன், 4 பையங்க இருக்காங்கன்னா ஒருத்தன் உறுதியாக குடிகாரன், அல்லைன்னா 3 பேர் உறுதியாக குடிகாரன், இல்லை 4 பேர் உறுதியாக குடிகாரன், 1 2 தான் தென்னறியாக இருக்குது. இதுதான் மாற்றம். ஆனால் கல்லை மட்டும் குடி அப்படின்னு இந்த சீமான் சொல்லுறதுல மக்கள் எப்படி உடன்படுதாங்க? மக்கள் நிச்சயமாக உடன்படலை. உடன்பட்டால் தான் இப்போ அவன் உயர் பதவிக்கு போயிடுவானே. அவனுக்கான உயர் பதவி வேறு பதவி தான் கிடைக்கும், அது வேறு பதவி. ஏன்னா இப்போ விஜயின்ட்டு ஒரு கழுதை வந்து அது பாட்டு கணச்சிக்கிட்டு கிடக்கு, அதில் அது வேறு விஷயம். ஏதோ கழுதைன்னு சொன்னேன்னா கணக்கிற ஒரு விஷயத்தை அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் அப்படி சொல்ல வேண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டுங்களேன். அரசு அதாவது இவனாவது எங்கனையாவது ஒரு இடத்துல அரசியலை தொட்டு பேசிடுவான் இந்த மொன்ன நாய் சீமான். அவனுக்கு அந்த கர்மாந்திரமும் தெரியாது. பெரியாரை பற்றி பேசுவான், அம்பேத்கரை பற்றி பேசுவான், அவர்களுக்கு எதிரான புத்தகத்தை வைத்து அதற்கு விழா எடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு கழுதை அப்படின்னு வச்சுக்கிடுவோம். நம்ம யாரையும் குறைச்சி பேசுறதில்லைன்னு வைங்களேன், வச்சுக்கிடுவோம்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர நம்ம அப்படி சொல்லிட்டோமா சொல்லலை. சொல்லிட்டு தான் நீங்கள் நினைக்கவும் வேணாம், நினைக்கவும் கூடாது, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் நம்ம பேசுறது இல்லை. இப்போது நம்ம மொன்ன சீமா வந்து கல்ல நான் வர்றேன் வர்றேன் கொண்டு வர்றேன். எப்போ அவன் பேசுறதை பார்த்தா வர்றேன் வர்றேன் என்னமோ இவன் கைக்குள்ள தான் இருக்குது, இல்லை அவன் பைக்கில் இருக்கா, இல்லை இவன் இந்த முன்ன வந்து இந்த இது முந்திக்குள்ள சொறி வைப்பாங்க, அதே மாதிரி வேட்டி இடுக்குள்ள எதுவும் சொறி வச்சிருக்கானா இந்த கல் இதுவை அவுத்து விடுறத அப்படிங்கிறதே தெரியல. இவன் வர்றேன் வர்றேன் நான் வந்து தந்துடுவேன் தந்துடுவேன். இவன் கல் குடிச்சு, நம்ம அது ஒத்தப்பனை கல் குடித்தா செக்கச்சவேன்னு சவந்து போகலாம். ஏன் பாருங்க, தொழிலாக மினுமினுப்பாக இருக்குது. ஏன் தொழில் கூட தான் மினுமினுப்பாக இருக்குது. ஆமாம், அதுக்காக அந்த வாடையே அடியாத பிடியாதடா எனக்கு, இந்த வாடையே எனக்கு பிடிக்காத. நானும் கூட தான் மினுமினுப்பாக இருக்கேன். நான் வெயிலில் வேலை பார்க்குறேன், விவசாயம் பார்க்குறவங்க வெயிலில் எப்போதும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் தொழில் மினுமினுப்பாக இருக்குது. ஆனால் நீ குழு குழு ஏசியில் காரில் வீட்டில் அப்படி போய்கிட்டு இருக்க, நல்லா தின்னுக்கிட்டு இருக்க, உனக்கு ஈழத்தான் உணர்ந்து கொட்டிக்கிட்டு இருக்கான்.
ஈழப்பயில்களுக்கு இங்கே என்ன வேலை? உன் அரசியலை நீ பார்க்கணும். உன் அரசியலை நீ பார்க்கறத விட்டுட்டு இங்கே கொண்டாந்து அப்பமே நீ எப்படியும் செத்து ஒளின்னு இங்கே உள்ள திகாக்காரன் திமுககாரன்லாம் இருந்திருந்தான்னா இந்த வைகோ, கொளத்தூர் மணி, இந்த கோவை ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் அப்படி விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. ஈழத்தாங்கிறவன் இங்கே வந்து ஒரு அரசியலை இங்கே உள்ள மக்களுக்கு எதிராக கட்டமைப்பதற்கு முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்க மாட்டான். ஏன் இந்த குற்றச்சாட்டை நம்ம படுபயங்கரமாக ஈழத்தான்னு வைக்கணும்னா, அவன் அரசியலை அங்கே என்னமும் பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு நம்ம இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவனுக்கு இந்த குண்டி தாங்கி பனை ஏறுறவன் 8 மட்டும்தான் ஏறுவான். அதாவது அவனுக்கு முடியும் மட்டும்தான் ஏறுவான். நீ குண்டி தாங்கி விட்டு அவன் எவ்வளோ காடு ஏறுவான்? நீ அந்த குண்டி தாங்கி தான் ஈழத்தான கெடுத்தே விட்டேன்னு சொல்லுவேன். ஆமாம், இந்த பய இந்த மொன்ன நாய் சீமானுக்கு 2008 வரை ஈழத்தானுக்காக வேண்டி என்ன கூந்தலை புடுங்குனான் சொல்லு. நீ இப்போ இந்த நாம் தமிழர் தற்கூரி இந்த வெறுமுட்டி பயில்களை தான் நான் கேட்கேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதைலாம் தரவே முடியாது. உங்களுக்கு சுத்தமாக அறிவு இல்லை. என் கூட ஒரு நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கெல்லாம் சுத்தமாக அறிவு இல்லை. எதை எடுத்தாலும் அறிவு கட்டத்தனமாக தான் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் சம்பாதிக்கிறதுல குறியாக இருக்கான், அது வேறு விஷயம். கேட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஈழத்தானுக்காக வேண்டி இந்த தற்கூரி சீமா, இந்த முனநாய் சீமா எதை நொட்டியிருக்கான்? நொட்டுனதா ஒன்று சொல்லு. இந்த வைகோவாது அவருடைய வீட்டில் திருநெல்வேலியில் மகாராஜபுரத்துலேருந்து ஒரு வீடு, பெரிய பங்களா மாதிரி, அங்கெல்லாம் விடுதலை புலிகளை காயம்பட்டவர்களை கொண்டாந்து தங்க வச்சு மருத்துவ உதவி பண்ணி, அவர் தம்பி தான் அதுக்கெல்லாம் காவலாக இருந்து பண்ணார், ரவிச்சந்திரன் அவர்கள். கடைசியாக என்ன, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து ரவிச்சந்திரன் தடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். வைகோ என்ன பண்ண முடிஞ்சுது? வைகோவே பொடா சட்டத்தில் ஜெயலலிதாவால் கைது செய்யப்பட்டார். இந்த மாதிரியான கொடுஞ்சிறைக்கு விடுதலை புலிகளால் ஆளானவர்கள் இங்கே உள்ள திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் திமுகவை சேர்ந்தவர்களும் தான். அது கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி இவங்களும் அதே மாதிரி ஆயுதம் தடுப்பு இராணுவத்துக்கு எதிரான வேலைகளை செய்தது, ஆயுதம் கொடுத்தது விடுதலை புலிகளுக்குன்னு அவங்க தான் ஜெயில் வாசம் அறிஞ்சாங்க. ஆனால் இந்த 2008 வரை இந்த முனநாய்ச்சியம்மா எந்த துரும்ப கூட கிள்ளி போடலையா? ஏன் அவன் கூந்தல கூட அவன் ஈழத்தானுக்காக ஒரு மசரை கூட பிடுங்கி போடலை. அப்படிப்பட்ட நாய் எதில் போகுது? டூரிஸ்டராக போகுது. போய் அங்கே போய் இவனுக்கெல்லாம் போய், அதாவது விடுதலை புலிகளுக்காக ஏதாவது செஞ்சவனுக்கு தான் மரியாதை கொடுத்து வாயாம்மா. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்க, முன்ன பின்ன அறிமுகம் இருந்தால் வாயாம்மா. இல்லை இன்னொருத்தன் சொல்லி போனோம்னா, ஐயா நான் சொல்லி வந்தேன்னா அப்படியே அங்கேயே நில்லு, என்ன விஷயமா வந்த, என்ன சொல்லி விட்டாங்க அப்படின்னு கேட்டு அப்படியே வாசலோடு அனுப்பிடுவான். இதுதான் நடைமுறை. இதை தாண்டி இவனுக்கு என்ன சிறப்பு அம்சம் கொடுத்துருப்பான்? இதை விட இந்த கொடும்பாவிப்ப அந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தந்தி டிவியில் பேசுதான் ஹரி கூட. என்ன பேசுதான்? இப்போ அரிசி கப்பல், ஆஸ்திரேலியா அரிசி கப்பல் வந்தது, விடுதலை புலிகள் அதை கைப்பற்றி அங்கே வச்சு எனக்கு அங்கேயே அரிசி கப்பல்லே எனக்கு பயிற்சி அப்படின்னு சுடுறதுக்கு பயிற்சி தந்தாங்க. ஆமாம், அதுவும் சூசை, அதாவது கடற்புலி தளபதி சூசை தான் பயிற்சி தந்தார் அப்படின்னு ஒரு இட்டுக்கட்டிய பொய். அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தை அடியோடு அவர்கள் ஒரு கயவர்கள், கள்வர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், அதுவும் கடற்கொள்ளைக்காரர்கள் என்று அவர்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுப்பதற்காக இந்த சீமா மொன்னாயி இப்படிலாம் பதிவு செய்தான். இவன் வந்து யாருடைய ஏஜெண்ட்டு? இந்திய உளவுத்துறையினுடைய ஏஜெண்ட்டுங்கிறது இது கூட தெரியல இந்த தற்கூரி பயல்களுக்கும் இந்த ஈழ உறவுன்னு சொல்ல கசவாளி பயல்களுக்கும் தெரியாமல் தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அதை வந்து நீங்களாம் அப்படியே யார் இந்த தற்கூரி வெடிமுட்டுகள் நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அப்படி. அதாவது விடுதலை புலிகள் ஒருபோதும் அவர்கள் வந்து ஆயுதத்தை கொள்ளையடித்தார்கள் என்றால் அது இலங்கை இராணுவத்துக்கு எதிராக அவர்கள் ஆயுத கிடங்கில போய் கைப்பற்றியிருக்கிறார்கள், ஆயுதம் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதுதான் அவர்கள் எதிரியோடு தான் மல்லு கட்டியிருக்கிறார்கள், சண்டையிட்டிருக்கிறார்களே தவிர அவர்களுடைய திறமையை நாம் எங்கும் குறைத்து மதிப்பிடவில்லை. திறமை என்றால் திறமை என்று தான் சொல்லணும். அரிசி கப்பல், ஆஸ்திரேலியாவுடைய அரிசி கப்பல் வந்தது உண்மை, அங்கு அது பழுதுபட்டு நின்றது உண்மை, அது கடல் புலிகளுடைய கைவசம் இருந்த பகுதியில் பழுதுபட்டு நின்றது உண்மை. இது நடந்தது தான். அப்போ இலங்கை இராணுவத்தால் அவர்களுக்கு எந்தவித உதவியும் செய்ய முடியாது என்ற காரணத்தினால ஆஸ்திரேலியாவுடைய தூதர்கள் எல்லாம் விடுதலை புலிகளை அணுகி, ஆண்டன் பாலசிங்கம், அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கத்தை அணுகி அவர் மூலமாக விடுதலை புலிகள் அவர்களுக்கு உதவி செய்து அந்த கப்பல் நகர்வதற்கு ஏதுவான காரியங்களை செய்து கொடுத்தார்கள். இதுதான் நடந்ததே தவிர இந்த ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு அந்த அரிசி கப்பலே விடுதலை புலிகள் கொள்ளையிட்டுக் கொண்டார்கள், அதையே அவர்கள் தனக்கானதாக வைத்துக் கொண்டார்கள் என்று ஒரு கயமைத்தனத்தை பரப்பி கொண்டிருக்கிறான் அந்த மொன்ன நாய் சீமா. அதையும் இந்த தமிழ்நாடு நம்பிக்கிட்டு இருக்கு, அங்கே உள்ள ஈழத்தானும் நம்பிக்கிட்டு இருக்கான்னு தான் அர்த்தம். அதை அவனை பேச விட்டாலே நீ நம்புதன்னு அர்த்தம். எதை ஒருவன் பேசும்போது நீ கை தட்டுதியோ அப்பமே நீ அவன் பேசுறதை முழுமையாக நம்பிட்ட. அந்த பையன் இட்டு கட்டிய பொய்ய அழகா ரொம்ப மெதுவாக அதுவும் சிரித்து சிரித்து பேசணும் உடனே நீ நம்பிக்கிட்டு இருக்க. இரு பொறு, எவ்வளோ அழகாக நடிக்க, இரு பொறு, நான் கல் நான் இறக்கி தரேன், அதுக்கு வழி பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன். என்னடா பண்ணுவ? கல்லை குடித்தவன் சாக மாட்டானா? எங்கள் ஊருக்கு ஒரு நபர், ஆமாம், அப்போ வட தமிழ்நாட்டில் பனை ஏறுவதற்கு எங்கள் ஊர் பகுதியிலிருந்து போவாங்க, நிறைய பேர் போவாங்க. 10-15 பனை ஏரிகள் அங்கே போவாங்க, பனை ஏறுவாங்க. அப்போ அங்கே கிடைக்க வருமானத்தை கொண்டுக்கிட்டு 3 மாதம் 4 மாதம் தங்கியிருந்து வருமானம் கொண்டுக்கிட்டு இங்கே வருவாங்க. இது இயல்பாக நடந்துக்கிட்டு இருந்தது எங்கள் ஊரில். முன்னாடி ஒரு 25 வருடங்களுக்கு முன்னால் இது நடந்துட்டு இருந்தது. அதுலேயே ஒருவர் பனையிலேயே இருந்து கல் பருகியதுனால அந்த போதையின் தாக்கத்தால் பனையிலிருந்து கீழே விழுந்து இறந்து போனார். அங்கிருந்து இங்கே கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்க தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டது தெரியுமா? அது தெரியுமா? அது இவனுக்கு விளங்காது. இந்த தற்கூரி மொன்ன நாய் சீமானுக்கு விளங்காது. அது மட்டும் இல்லை, எங்கள் ஊர்லேயே பனையிலே இருந்து குடிச்சு அதில் இருந்து கீழே விழுந்து செத்தவங்களும் இருக்காங்க. இது வந்து மது என்பது கள் மது தான், அது மது என்பது கல் தான். அதுக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த முன்னநாய் சொல்லுற மாதிரி எல்லோருக்கும் தயாரித்து கொடுக்கக்கூடிய அளவில், அதாவது இப்போ வந்து நான் தான் சொன்னேன், ஊருக்கு நான் 99.99% பேர் குடிகாரன் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கான். அனைத்து மதுக்கடைகளையும் மூடிட்டு கள்ள குடிடா அப்படின்னு கல் ஏறுறதுக்கு விட்டா அவன் எத்தனை பனையில் ஏறுவான்? ஒருத்தனுக்கு ஒரு பனை பத்தாது. எல்லாம் நினச்ச உடனே கல் போட்டுற போகிறது இல்லை எதுவுமே. அங்கே அங்கே ஐயோ அது படுத பாடு பயணி போடமுன்னுட்டு அதை இவன் ஒரு வாரம் மேலே கீழே ஏறி இறங்கி ஏறி இறங்கி அதை காலையிலையும் சாயங்காலமும் அவன் தடவி தடவி விட்டு மானே தங்கே தங்கமே பொன்மானே பூவே இறங்கு இறங்குன்னுட்டு அவன் உருவி உருவி விடுறதை பார்த்தா ஐயோ அது பெருங்கொடுமையாக இருக்கும். அப்படின்னா சில பனைகள் போடாது. இந்த கழுத நாய் சொல்லுது ஒத்தப்பனை கல் முன்னு முன்னு பாருங்க. எடா ஒத்தப்பனை ரெட்டப்பனைன்னு என்னடா இருக்குது? ரெண்டு பனை சேர்ந்தாலும் நின்னா ரெட்டப்பனைன்றலாம். பனை தனித்தனியாக தாண்டா பெரும்பான்மையாக இருக்கும். அதில் என்னடா ஒத்தப்பனை கல்?
பேமாடம் பேசுறான்னு அதையும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு வரிசையாக எல்லாரும் இருக்கிற வரைக்கும்போது பரிதாபமாக பாவமாக தெரியுது, இப்படியும் தமிழர்கள் மூடர்களாக இருக்காங்களே அப்படின்ட்டு. அத்தனை பேருக்கும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களில் ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் 99.99% பேர் குடிக்கிறான்னா அவ்வளோ பேருக்கும் நீ கல்லை இறக்கி கொடுத்துட முடியுமா? முடியாதில்ல. அதுவும் 2 செம்பு, அது 2 செம்பு, அதாவது 2 லிட்டர் குடித்தோடனே போதும் போதுன்றான். இருந்து இருந்து ஒன்றுக்கு இருந்து குடிச்சிக்கிட்டு இருக்கப்ப எத்தனை பேர் இருக்கான்னு உனக்கு தெரியுமா? என் மாட்டுப்பையில உனக்கு தெரியுமா? தெரியாதுடா சீமா, உனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ குடித்த, காலேஜுக்கு போன, படிச்சியோ முறிச்சியோ அது என்னத்தை கிழிச்சது அது தெரியாது. நீ வந்து சுடுகாட்டில் போய் படுத்துக்கிட்டு, அதுவும் அந்த நடிகையினுடைய ஒரு நடிகையினுடைய புதக்குழியில் போய் படுத்துக்கிட்டு அந்த நடிகையை கூட கனவு கண்டுக்கிட்டு இரண்டரை கலந்தது போல் ஆர்காசம் அடைஞ்ச அயோக்கிய நாய் மொன்ன நாய் சீமா. அவனே சொன்னது, நாம சொல்லலைங்க, அவன் சொன்னதை தான் திருப்பி அவனுக்கு சொல்லுதோம். நாம் எதுக்கு சொல்ல போகிறோம்? அந்த மொன்ன நாய் சொல்லுது எதுவுமே உண்மை இல்லை, அது நிஜமில்லை, அது செயல்படுத்த முடியாத ஒன்று. கல் அவ்வளோ பேருக்கும் இவங்கெல்லாம் கொடுத்துக்கிட முடியாது. ஊருக்கு 4 பேர் பணம் ஏறுவான் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ அப்படி இல்லை, யாருமே இல்லை. 1-2 பேர் தான், அதுவும் பதநீர் தான் இறக்கி விற்கிறவங்களா இருக்காங்க. அப்படி 1-2 பேருங்கிறது வந்து அதிகப்படுத்துறதுக்கு வழியும் இல்லை. அப்படி அதிகப்பட்டால் கூட அவன் சிரமப்பட்டு அவன் அந்த இடத்த டேலண்டாக அதுக்கு தயாராகி சேர்க்கறதுக்கு வருடங்கள் ஆயிரும். இருக்கட்டும், அப்படியே அவன் தயாராகிட்டா கூட அதுக்கு தக்க கல்லுகள்லாம் கொடுத்துட முடியாது. அப்போ கல்லுக்கு மாற்று என்ன பண்ணுவான்? போதை வரணுங்கள, போதை வந்தால் தான் அவன் அந்த பனையடி பணத்தூரை விட்டு எந்திரிச்சு போவான். ஒவ்வொரு பயலும் பணத்தூரை விட்டு அதுக்கு பிறகு தான் எந்திரிச்சு போவான். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? பரண்டை தண்டை பிழிஞ்சு ஊற்றுவான். நம்ம ஒன்றுக்கும் வழியிலாம் போதை மாத்திரை வாங்கி போடுவான். இதுதான் நடக்கும். நீ பாட்டுக்கு ஓன்னுட்டு முன்னாடி சோறு முட்டி, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சோறு முட்டின்னு ஒன்று உண்டு. சோறு முட்டி அதாவது சின்ன பாட்டிலில் குறைஞ்ச ரேட்டில் ஒரு மாதிரி கலங்கலாக அந்த ஓடை தண்ணி வரும் பாரு, ஓடை, இந்த மக்கள்லாம் போய் ஒதுங்கிட்டு வர அந்த ஓடையில் தண்ணி கலங்கலாக வரும்ல, மழை பெஞ்ச உடனே மொத மழைக்கு கலங்கலாக தண்ணி வரும்ல, அந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். அந்த லட்சணம் அப்படி இருக்கும். அந்த தண்ணி மாதிரி இருக்கிற அதைத்தான் சோறு முட்டி. அது எப்படி தெரியுமா? அங்கே ஒன்றிய செயலாளர்னு ஒரு ஆள் இருப்பார். அதாவது நம்ம ஒன்றியத்துக்கு ஒரு செயலாளர்ன்ட்டு, அதாவது அந்த கட்சியினுடைய அதிமுக கட்சியினுடைய செயலாளர் இருப்பார். அவர் தான் மொத்த ஏஜென்ட். அப்புறம் மாவட்டம் அதுக்கு மொத்த ஏஜெண்டாக இருக்கும். இதெல்லாம் ஏதோ எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இது நடந்தது.
இங்கே கிளை செயலாளர் இருக்காங்களா, இவே தான் அந்த சோறு முட்டி அங்கேருந்து வாங்கியாந்து விற்பனை செய்வாங்க. 5 ரூபான்னு நினைக்கிறேன், ஒரு பாட்டில் 5 ரூபா. அவன் அதை குடிச்சிட்டு 2 பாட்டில் வாங்கி குடிச்சிருவான் சிலர். குடிச்சிட்டு அந்த ஆளை போய் சோறுலேயே முட்டிக்கிட்டு நிற்பான். ஏன் அந்த நேரத்தில் கல்லும் உண்டு, அளவு கல்லும் உண்டு. போதாமைக்கு தானே இங்கே வாரான், போதாமைக்கு தானே இந்த சோறு முட்டி அளவுக்கு வாரான். கள்ளுக்கடையும் அங்கே இருக்கும், கள்ளுக்கடை ஒரு இடத்துல தனியாக இருக்கும். அதுக்கு அது பரட்டை தண்டை இடித்து புழிஞ்சு ஊற்றுவானுவ. இவன் போதாமைக்கு, அதனுடைய போதாமைக்கு இங்கே வந்து இவன் ஒரு குச்சில் கடை போட்டிருப்பான். ஒரு ஓரமாக ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் குச்சில் கடை போட்டிருப்பான். வந்து குடிப்பான். அவன் குடிச்சிட்டு அந்த ஆளை சோறுலேயே போய் கட்டை சோறுலேயே போய் முட்டிக்கிட்டே நிற்பான். அதான் அதுக்கு பேர் சோறு முட்டி. இது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், இது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த போதை பழக்கம். இப்போ அதெல்லாம் பேச மாட்டான். எந்த பயலுக்கும் அந்த கருத்தே தெரியாது. அதுவும் இந்த வீணப்பயிர்க்கானே சீமான், அவனுக்கு அந்த அதெல்லாம் தெரியாது, அது ஞாபகத்துக்கே கிடையாது. ஏன்னா இவன் அதுக்கு பிறகு பிறந்த பையன், எம்ஜிஆர் செத்ததுக்கு பிறகு பிறந்த பையன் இந்த மொன்ன நாய் சீமான். அதனால எம்ஜிஆரால் மது பழக்கம் போதை பழக்கம் அதிகரிச்சது அப்படிங்கிற கருத்துக்கு வர மாட்டான். அந்த சோறு மூட்டி கதையை கேட்டான். கேட்டவனுக்கு வந்து இப்போ ஐயோ, இப்போ உள்ள இளைஞர்கள் கேட்டான்னு வச்சுக்க, எவ்வளவு கீழ்த்தரமாக ஆட்சி பண்ணியிருக்காரு எம்ஜிஆர் அப்படிங்கிற அந்த எம்ஜிஆருடைய லட்சண மயிறு விளங்கி போகும். அவ்வளவு கீழ்த்தரமாக ஆட்சி அந்த சோறு முட்டியில். சோறு முட்டி விற்கிறவனுக்கு வார ஒரு கேஸு. ஆமாம், அதுக்கு 2 பேரும் போய் ஜாமீன் போட்டு அப்புறம் அப்படியே அவன் இழுத்துக்கிட்டு வரணும். அவன் விடவே மாட்டான். அதை போலீஸ்காரன் விற்காதம்பான், ஆனால் அவன் விட மாட்டான். அவன் விற்றுக்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு 2 ரூபாய்க்கு கிடைக்கும், 5 ரூபாய்க்கு விற்கான், 3 ரூபா லாபம் இருக்கும். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் 30 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி அதில் லாபம் இருக்கும்போது விடுவானா? அந்த நேரத்துலேயே 3 ரூபா லாபம்னா 2 ரூபாய்க்கு 3 ரூபா லாபம் இருந்தால் விடுவானா? எவ்வளோ கீழ்த்தரமான தண்ணியாக இருந்திருக்கும்னு பார்த்துக்க. அதைத்தான் வலியுறுத்து தான் இப்பவும் மது நாட்டுக்கு, வீட்டுக்கு, மனிதனுக்கு, மூளைக்கு கேடு. அதை வலியுறுத்துற மாதிரி அது எந்த மதுவாக இருந்தாலும் தான் வலியுறுத்துற மாதிரி, கல்லாக இருந்தாலும் இல்லை ரம்மு ஜிம்மு கம்முன்ட்டு எந்த கழுதையாக இருந்தாலும் அதை குடிக்காத, அதை விடு, நீ மனுஷனா இரு, உன்னால் இதை விட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீ அதை விடு, விட்டே விடு அப்படிங்கிறவன் தான் அதை விடக்கூடிய உண்மையான மனம் படைத்தவன் தான் மனிதனாக மாற முடியும். அதை தொட்டு பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருப்பேன்னா நீ ஒரு குடும்பத்தனாக இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நீ தமிழன் தமிழங்க உணர்வு இருக்குது அப்படின்னா, உயிர் இருக்குது, உணர்வு இருக்குன்னா மதுவை ஒழி. அதாவது நீ அரசு தான் ஒழிக்கணும் இல்லை, எதையுமே அரசு ஒழிச்சுக்கிட முடியாது. அரசு இந்த பிராந்தி கடையெல்லாம் நிப்பாட்டிட்டா கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு அலைவன். அதை தடுக்கிறதுக்கே இப்போ மாதிரி வருவாய் அரசுக்கு இருக்குது. ஆனால் வருவாய் இழப்பு மட்டும் இல்லை, பல ஆயிரம் கோடி அதை தடுக்கிறதுக்குன்னே செலவு பண்ணணும். கள்ளச்சாராயம் கொடுத்துட்டு 10 பேர் தானே அதுக்கு நிதி கொடுக்கணும். இந்த தரித்திரம்லாம் இருக்குது. அதுக்கு தான் அரசு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் திருந்துதவன் திருந்தணும், திருந்தணும், அனைவரும் திருந்தணும். அதைத்தான் நம்ம வலியுறுத்த முடியும். ஆனால் இந்த முன்னநாய் சீமான் சொல்லுது அப்படி கல் நல்லதல்ல. அதே மாதிரி இந்த ஈழத்தான் வந்து புறம்பர் அவன் கட்சியில் இருக்கவன் வெறும் வெளிநாட்டுக்காரன் ஈழத்தான். இவனுக்கு எங்கேயா தமிழ்நாட்டு அரசியல் இல்லை, சரி, இலங்கையில் இருக்கவனுக்கும் மலேசியாவில் இருக்கவனுக்கும் சிங்கப்பூரில் இருக்கவனுக்கும் இங்கே என்ன பிடுங்கின வேலை? அவன் ஒரு பட்டியல் இருக்கு பாரு. இங்கே என்ன வேலை தமிழ்நாட்டு அரசியலில் அவனுக்கு என்ன வேலை? அவன் அரசியல் அதோடு மங்கி போச்சு. அவன் வாழுதானோ இல்லை இருக்கானா, அது வெளிநாட்டில் எங்கேயும் இருக்கானா, எப்படியும் போ, எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நீ எங்களை கெடுக்க வந்திருக்க, அதனால தேவையில்லைன்னு இன்னும் ஒன்று தூர தான் உதற வேண்டியிருக்கு, வேறு வழியே இல்லை. உன்னெல்லாம் தூக்கி பிடிச்ச ஒரு குரூப்பில் ஒரு ஆளாக இருந்தாலும் இப்போ உதற வேண்டிய கட்டத்தில் தான் இருக்கும். அதனால் அதாவது சீமான்ற ஒரு தற்கூரி தருதலை பயலால் தமிழீழ உறவுகளே நமக்கு வேணாங்க ஒரு முடிவுக்கு வர வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாடு.